ராஜாதி ராஜனாம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள இனிய நாமத்தினாலே உங்களை அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள். அன்புக்குரியவர்களே, தேவ பிள்ளைகளாகிய நாம் முதலில் எல்லாவற்றிலேயும் தெய்வத்தை கனம் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கர்த்தரை கனப்படுத்தினால் அவர் நம்மை கனப்படுத்துவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடி அவரை கனப்படுத்தினால் எல்லாவற்றையும் கூட அருள் செய்வார். அநேக நேரங்களில், அநேக நிகழ்ச்சிகளில், அநேக இடங்களில் கர்த்தருக்கு கனம் இல்லை. ஆண்டவரை கனப்படுத்தாமல் மனிதர்களை கனப்படுத்துவதை பார்க்கிறோம். கர்த்தரை வைக்க வேண்டிய ஸ்தானத்தில், இடத்தில் உலக மனிதர்களை முதலில் வைத்து தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி புகழ்ந்து பாடுகிறதை பார்க்கிறோம். புகழ்ந்து பாடுகிறவரை பாடாமல், கனப்படுத்தாமல், உயர்த்தாமல் தன்னைத்தானே புகழ்ந்து தற்புகழை தற்பெயரை நாடுகிறார்கள். தேவ பிள்ளைகளே, நாம் அப்படி இருக்கக்கூடாது. நாம் அனைவரும் எப்போதும் கர்த்தராகிய இயேசுவை கனப்படுத்த வேண்டும். அவருக்கு முதல் இடத்தை கொடுக்க வேண்டும். அப்படி கனப்படுத்தினால் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆமென்.